மும்பை மற்றும் ஆர்சிபி அணி விளையாண்ட இந்த போட்டியில் mumbai indians அணி எந்த இடத்துல தோத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐபிஎல் சீசன் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இதில் மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்த போட்டியில் mumbai indians மற்றும் royal challengers bangalore அணிகள் தான் மோதினாங்க. டாஸ் வின் பண்ண ஹர்திக் பாண்டியா பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு. பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஆர்சிபி அணி பேட்டிங்கை தொடங்கினாங்க. பட் மேட்ச் ஸ்டார்டிங்கே ஆர்சிபி அணிக்கு மோசமாக தான் அமைஞ்சுது. பில் சால்ட் ரெண்டு பந்துலேயே விக்கெட்டை பறி கொடுத்தாரு. இதனால விராட் கோலி அடுத்து வந்து படிக்கலுக்கும் ப்ரெஷர் ஏறுனுச்சு. ஆனால் ரெண்டு பேருமே சூப்பராக பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. விராட் கோலி அதிரடியாக விளையாண்டாரு. எட்டு பவுண்டரி ரெண்டு சிக்ஸர்னு கோலி அறுபத்தி ஏழு ரன்களை குவிச்சாரு. படிக்கல் முப்பத்தி ஏழு ரன் எடுத்தாரு. படிக்கலோட விக்கெட்டுக்கு அப்புறம் களமிறங்கின R C B captain Rajat Patidar Mumbai Indians அணியின் பந்து வீச்ச சுக்குநூறா உடைச்சாரு. நான்கு சிக்ஸர் ஐந்து பவுண்டரி என பட்டையை கிளப்பிய அவர் முப்பத்தி ரெண்டு பந்துல அறுபத்தி நாலு ரன்களை எடுத்தாரு. இதே போல ஜித்தேஷ் சர்மாவும் பத்தொன்பது பந்துகள்ல நாற்பது ரன்களை குவிச்சாரு. இருபது ஓவர் முடிவில் ஆர்சிபி அணி அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி இருபத்தொரு ரன்களை குவிச்சாங்க. இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த வெற்றி இலக்கோட களமிறங்கின மும்பை அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ரோஹித் சர்மா மற்றும் ரிக்கோல்டன் களமிறங்கினாங்க. ஓரளவு ஓகேவான ஓப்பனிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்தாங்க. அடுத்து வந்த will Jacks இருபத்தி ரெண்டு ரன்கள்ல விக்கெட்டை பறி கொடுக்க சூரியகுமார் யாதவ் இருபத்தி எட்டு ரன்கள்ல விக்கெட்டை பறி கொடுத்து நடைய கட்டினாரு. இவங்க விக்கெட்டுக்கு அப்புறம் களமிறங்கின திலக் வர்மா மற்றும் ஹர்திக் பாண்டியா சூப்பரா பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. ஆர்சிபி பவுலர்ஸோட பந்து வீச்ச ஹர்திக் பாண்டியா போட்டு பொளந்தாருன்னே சொல்லலாம். ஜோஸ் அசலூட் பந்தை அடிச்சு பறக்க விட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவரோட தம்பி குருணால் பாண்டியாவோட பந்தையும் அண்ணன் என்னடா தம்பி என்னடான்ற மாதிரி சிக்ஸும் ஃபோருமா பறக்க விட்டாரு. ஒட்டுமொத்த ஸ்டேடியமுமே மும்பை மும்பைன்னு சவுண்ட் போட ஆரம்பிச்சாங்க. பதினஞ்சு ஓவர்ல நூத்தி ஐம்பது ரன்கள் எடுத்து ஆட்டத்தை சூடாக்குனாரு ஹர்திக் பாண்டியா. லாஸ்ட் மேட்ச்ல திலக் வர்மாவை மும்பை அணி ரெட்டைட் அவுட் ஆக்கி வெளியில கூப்பிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி அரை சதத்தை பதிவு பண்ணாரு திலக் வர்மா. திக் திக் நிமிடங்களை வான்கடே மைதானமே இருக்க புவனேஸ்வர் குமார் பந்துல திலக் விக்கெட்டை இழந்தாரு. என்னோட பந்தையா அடிச்சு வெளுத்து விட்ட இப்ப பாரு என்ன நடக்குதுன்னு நினைச்சிட்டு ஹசல்வுட் வீசின பந்துல ஹர்திக் பாண்டியா விக்கெட்டை இழந்தாரு. பதினஞ்சு பந்துல நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ஹர்திக் பாண்டியா நடைய கட்டினாரு. அடுத்ததா மிச்சல் சாண்ட்னர் வந்தாரு. அவர் ஒரு சிக்ஸர் அடிக்க ஆறு பந்துகள்ல பத்தொன்பது ரன்கள் மும்பை அணிக்கு தேவையா இருந்துச்சு. கடைசி ஓவரை குருணால் பாண்டியா வீச முதல் பந்துலேயே சாண்ட்னர் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. அடுத்து வந்து தீபக் சாகரையும் காலி பண்ணாரு குருணால் பாண்டியா. அந்த கேட்ச் ரொம்ப ட்ரை பண்ணி பிடிச்சாரு பில் சால்ட். ஆட்டம் கடைசி வர பரபரப்பா போக இன்னொரு விக்கெட்டையும் எடுத்தாரு குருணால் பாண்டியா. அவர் வீசின கடைசி ஓவரில் மொத்தம் மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. இதனால ஆர்சிபி அணி பன்னிரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்க.